வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் தொடர்ந்து கேட்டு வருகிறதான செய்திகள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தின் நாற்பதாவது வசனம். பின்பு அவர் சீசர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதைக் கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? தான் சிலுவையில் மரிக்கும் நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்தார். தேவனுடைய சித்தத்தை முழுமையாக நிறைவேற்றப் போகிறதான அந்த நேரத்தை இயேசு உணர்ந்தார். மனு குலத்தின் பாவத்திற்காக ஒரு பலியாடாக சிலுவையில் அவர் மரிக்கப் போகிறார் என்பதை உணர்ந்து அதற்கென்று தன்னை ஆயத்தப்படுத்தும்படிக்கு தேவ சமூகத்தில் ஜெபிக்கும்படியாக அவர் கடந்து போனார். இயேசுவுக்கு பனிரெண்டு சீசர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவன் பின்வாங்கி போய்விட்டான் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்ற சீசர்களிலிருந்து மூன்று பேரை தன்னோடு கூட ஜெபிக்கும்படிக்கு இயேசு கெத்செமனே என்று சொல்லுகிறதான தோட்டத்திற்கு அழைத்து கொண்டு போனார். பேதுரு, யோவான், யாக்கோபு என்று சொல்லக்கூடியதான மூன்று நபர்களை இயேசு தன்னோடு கூட அழைத்து கொண்டு போனார். நீங்கள் இந்த இடத்துல உட்கார்ந்து மூன்று பேரும் சேர்ந்து ஜெபியுங்கள், நான் கொஞ்சம் தூரத்தில் போய் நான் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இயேசு ஜெபிக்கும்படியாக கடந்து போனார்.
இயேசு தேவ சமூகத்தில் போராடி ஜெபித்தார். அந்த பார சிலுவையை சுமக்கிறதற்கு தேவன் பெலனை கொடுக்கும்படிக்கு அவர் தேவ சமூகத்தில் கதறி ஜெபித்தார். அவர் ஜெபித்த போது அவருடைய இரத்த நாளங்கள் வெடித்ததினாலே அந்த வேர்வையில இரத்த துளிகள் வெளிப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவர் போராடி ஜெபிக்கிற அதே வேளையில இந்த இயேசு கிறிஸ்துவின் மூன்று சீசர்களும் நித்திரை பண்ணுகிறார்கள். இயேசு வந்து பார்த்தபோது அவர்கள் ஜெபிக்காதவர்களாய் மட்டுமல்ல, நன்றாக தூங்குகிறவர்களாக காணப்பட்டார்கள். இயேசு உடனே அவர்களை தட்டி எழுப்புகிறார். நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா என்று சொல்லி தன்னுடைய இருதயத்தின் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். பாருங்க, இயேசுவின் சீசர்கள் எல்லோருமே இயேசுவின் பின்னே செல்லும்படிக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவர்கள். துக்கத்திலும் சுகத்திலும் இயேசுவோடே கூட அவர்கள் சுற்றி திரிந்தவர்கள். பேதுரு எல்லாரும் மறுதலித்தாலும் நான் மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாக சொன்னவன். ஆனால் இயேசுவுக்காக அவனால் ஜெபிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, வரப்போகிறதான சோதனையிலிருந்து தப்பிக்கொள்ளும்படிக்கு தனக்காக கூட ஜெபிக்க முடியவில்லை. ஒரு கன நித்திரையின் ஆவி அவர்களை பிடித்து கொண்டபடியினால அவர்கள் நித்திரை செய்தார்கள். அவர்களால் ஜெபிக்க முடியவில்லை. இயேசு எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? அவரோடு கூட அவரை அறிந்து கொண்ட பிள்ளைகள் உறவாட வேண்டும். இதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. நமக்கு வேலை பளுக்கள் இருக்கலாம், அநேக அலுவல்கள் இருக்கலாம். ஆனால் முதலாவது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் ஜெபிப்பதுதான், தேவனோடு கூட உறவாடுவதுதான். நம்முடைய வீட்டில் எல்லா காரியங்களுக்கும் நாம் நேரத்தை ஒதுக்கி கொடுக்கின்றோம். அதை போலவே தேவ சமூகத்தில் தேவனோடு கூட உறவாடுகிறதற்கும் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கிறதற்கும் நாம் தரமான ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும்.
அந்த நேரத்தை ஜெபிக்கிறதற்காக மட்டுமே நாம் உபயோகப்படுத்த வேண்டும். இயேசு நம்மை ஜெபி என்று சொல்லுவதின் பொருள் என்ன தெரியுமா? எதற்காக அவர் நம்மை ஜெபிக்க சொல்லுகிறார் என்பது தெரியுமா? நாம் சோதனையில விழுந்து விடக்கூடாது, நாம் விசுவாசத்தை இழந்து விடக்கூடாது, நாம் பரிசுத்தத்தை இழந்து விடக்கூடாது. தேவன் நமக்காக வைத்திருக்கிறதான மகிமையான கிரீடத்தை நாம் இழந்து விடக்கூடாது. ஆகையினால தான் எப்பொழுதும் ஜெபியுங்கள் என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தார். தேவ சமூகத்தில் ஒரு தரமான நேரத்தை ஒதுக்கி ஜெபிக்கிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.